சாமி, பையனுக்கு வயசு 33 ஆகுது சாமி. மேசராசி, பரணி நட்சத்திரம். கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது சாமி.
பையன் பேர்? ராசி?
பரணிக்குமார்.
ராசி, நட்சத்திரம்?
மேசராசி, பரணி நட்சத்திரம்.
எந்த ஊர்லேருந்து வரையா?
எஸ்எஸ்எஸ் காலனிலேருந்து.
சரி, ரைட்டு. எல்லாம் சாப்பிட்டு போக சொல்லிருங்க என்ன.
அவனுடைய ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. அத்தகைய பரணி நட்சத்திரம் துவங்கி அப்பரணி நட்சத்திரம் நிறைவுறுகின்ற நாளிகை பொழுதில் மதுரையை அரசாளும் மதுரையன் பதியை அரசாளும் மீனாட்சி சொக்கநாதன் ஆலயம் சென்று அவ்வாலயத்தில் உமது மகவினுடைய திருமணம் எவருக்கு தேவையோ அவருடைய நாமத்தில் ஒரு அர்ச்சனை, மதுரை அரசாளும் மீனாட்சியின் நாமத்தில் ஒரு அர்ச்சனை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்திற்கு ஒரு அர்ச்சனை, இணைந்து உம்முடைய குலதெய்வ நாமத்திற்கு ஒரு அர்ச்சனை.
சரி சார். சரி சார்.
நான்கையும் அர்ச்சனை செய்து ஆலயத்தினை மும்முறை இடமிருந்து வலமாக வலம் வந்து அங்கிருந்து பெறப்படுகின்ற பிரசாதம், திருநீற்று பிரசாதம், மஞ்சள் குங்குமத்தினை உமது இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து
சரி.
மதுரை மீனாட்சி ஆலயம் விட்டு வெளிவருகின்ற பொழுது
சொல்லுங்க.
7 கன்னியர்களுக்கு, 7 கன்னியர்களுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலத்தோடு, வெற்றிலை பாக்கு செவ்வாழை பழத்தோடு இணைந்த ஒரு பெண்டிர் அணிகின்ற மேலாடை தூசு ஒன்று, அக்கன்னி அணிகின்ற மேலாடை தூசு ஒன்று வைத்து 7 கன்னியர்க்கு மஞ்சள் குங்கும தாலி கயிறோடு அதனை இணைத்து வைத்து 7 கன்னியரை தேடி நீர் வழங்கி அவர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அகத்தியனை மனதார உள்ளுக்குள் நினைந்து கொண்டு பிரபஞ்ச மகாசபையையும் உள்ளூர நினைந்து கொண்டு சித்தன் கூறுகின்ற அவ்வார்த்தை சிவமகா வாலை சித்தன், சிவமகா வாலை சித்தன், வாலை சித்தன் என்று உரைத்தாலும் போதும்.
சரி. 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 சரி.
உள்ளுக்குள் நினைந்து கொண்டு அற்புதமாக அக்காரியத்தினை ஆற்றி மறு சஷ்டி திருநாள் அன்று நீர் ஆற்றுகின்ற பரணி நட்சத்திரம் நிறைவடைந்து அதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற சஷ்டி திருநாள் அன்று பிரபஞ்சமகா சபை நோக்கி பயணித்து கோமாதா பூஜை கண்டுகளிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சரி சார். சரி சார். ம். சரி.
நீர் அத்தகைய சஷ்டி நாளுக்கும் பரணி நட்சத்திர நிலைதனில் நீராற்றிய ஆகம நெறிகளுக்கும் இடையில் இருக்கும் நாட்களில் அதற்குரிய நல்நிலை தொடரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உமக்கு நல் நம்பிக்கை, சலன நிலையில்லா நம்பிக்கையோடு வளம் வர நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
சரி. சரி.